சார் இந்த இல்லையா சார் என்ன சார் இது கோத்து பிராமரியே கேளி கேட்குறேன் நான் அவ்வளோ பெரிய ஆளாம் இல்லை சார் இல்ல சார் அந்த அளவுக்கு எனக்கு அது அரசு இல்ல அதெல்லாம் எனக்கு அறிவு இல்ல சார் எனக்கு அந்த அளவுக்கு சார் நான் சார் கிடைக்கிறேன் சார் படம் அவ்வளோ நான் படம் அடிக்கும் போது நான் வந்து டிவி பாத்துருந்தேன் சார் நான் பத்தாமலும் சார் சொன்னேன் புடிச்சிருக்கு அஞ்சு முடிச்சுட்டேன் பாதி முடிச்சிவிட்டு இன்னும் மீதி முடிப்பேன் அதை தாண்டி அந்த இலக்க முடிச்சிட்டு அடுத்த ஒரு இலக்கு வச்சு மரியா போகணும் ஆசை இருக்கு சார் கண்டிப்பா பகுதா மயிலாடுதுறையில் தனியார் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட கே பி ஒய் பாலா தனக்கு அரசியல் நோக்கம் இல்லை எனவும் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்தும் பேசியுள்ளார் அதைத் தொடர்ந்து தனது திருமணம் குறித்தும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பதற்கு இதுதான் காரணம் எனவும் பல்வேறு விஷயங்கள் குறித்து பாலா மனம் திறந்துள்ளார் மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரத்தில் அமைந்துள்ள தனியார் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கே பி ஒய் பாலா மற்றும் அயோத்தி திரைப்பட இயக்குநர் மந்திரமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர் அந்த நிகழ்ச்சியில் சிறுவர்களுக்கான பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது மேலும் மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு மாணவர்கள் புகழஞ்சலி செலுத்தினர் அதைத் தொடர்ந்து இயக்குனர் மந்திரமூர்த்தி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கே பி வை பாலா பல்வேறு சுவாரஸ்ய தகவல்களை பகிர்ந்துள்ளார்

நான் வீட்டில் இருக்கவன் சாதாரண ஆள் ஸோ அவங்கள அவங்க அவங்க பண்ணாலும் சரியாக தான் இருக்கும் அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்டை பற்றி பேசுகிற அளவுக்கு அவ்வளோ சார் சார் இந்த சார் இந்த சார் இதை கோத்துக்குற மாதிரியே கேள்வி கேட்குறேன் நான் அவ்வளோ பெரிய ஆளா இல்லை சார் நான் சாதாரண சாதாரணமான சார் அழைப்பு குடுக்கிற அளவுக்கு நான் ஆள் இல்லை சார் இல்லை சார் அந்தளவுக்கு எனக்கு அந்த அரசியல் அதெல்லாம் எனக்கு அறிவு இல்லை சார் எனக்கு அந்த அளவுக்கு ஆமாம் சார் ஆமாம் சார் நமக்கு இந்த உதவி இப்படியே போய் நான் பார்த்தா முன்னாடி சொன்ன மாதிரி தான் நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு சென்சும் இல்லை இதுவே எனக்கு போதும் எப்படியே தோணுது சார் ஆமாம் சார் சார் நான் சார் கலைஞ்சிருக்கேன் சார் அவங்கள படம் அவங்கள படம் அடிக்கும் போது நான் வந்து டிவி பார்த்துருந்தேன் சார் நான் என்ன சார் சாய் கலைஞ்சிருக்கேன் அவர் ஆடியன்ஸ் சார் சார் உங்களுடைய சமூக பணி எப்படி

நீங்களுக்கு அப்படிலாம் இல்லை சார் அந்த ஆசையோ அது எதுவுமே எதுவுமே இல்லை சார் என்னால முடிஞ்சது நம்ம மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க அவங்க தான் வந்து என்ன வந்து இந்த ஓகே இந்த பையன் ஏதோ பண்றாசி மக்கள்ல ஒரு அளவுக்கு நல்லா வந்துருக்கேன் என்னால முடிஞ்சு மக்களுக்கு என்ன செய்யணும் அது வந்து பாலிடிக்ஸ் அது எனக்கு தெரியாது நான் இப்போதான் இன்ஸ்டாகிராம் ப்ளூடிக்கரே வந்துருக்கிறேன் இந்த இடத்துல சொன்னேன் ஸோ எனக்கு சேவை தான் சார் அது போதும் அந்த அரசியல் அதான் எனக்கு தெரியாது சார் அந்த அளவுக்கு எனக்கு சென்சும் இல்லை சார் அந்த பெரிய விஷயம் அந்த பெரிய விஷயம் தாக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு

நான் உள்ள போய் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது நான் அன்னைக்கு சொன்னேன் பிரைவேட் ஐடி விங் அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ணுறாங்க அது எப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து காந்தை வெளிப்படுத்துறாங்க என்கிட்ட காசு கொடுங்க நான் என்னை பற்றி காந்தை வெளிப்படுத்துறேன் அந்த காசை வச்சு நான் செமஸ்டர் காசு ஃபீஸ் கட்டணேன்னு சொன்னேன் அந்த காசை வச்சு செமஸ்டர் ஃபீஸில் எங்க முதியோர் ஹோம் இருக்கு அந்த ஹோமுக்கு ஒரு மாதம் டேப்லெட் கூட வாங்கலாம் ஸோ காசை வந்து நீங்கள் வந்து காண்டை வெளிப்படுத்தாமல் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை டேப்லெட்டாக இது பண்ணி நான் அவங்களுக்காக யூஸ் பண்ணுவேன் ஸோ நிறைய பேர் அதை அப்படிதான் தான் சார் மக்கள் அதை நான் சொல்றதுக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருமே அதுக்கு ரீப்ளை பண்ணிடுறாங்க ஸோ மக்களுக்கு பர்ஸ்ட் பண்றது நன்றி அவனுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தான் எனக்கு போகுது ஸோ உங்களுக்கு நான் கடைசி உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன் உண்மையாக நினைக்கிறேன் கண்டிப்பாக பண்ணுவேன் இது என்ன திரும்பவும் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சென்ட் தரேன் எனக்கு எந்த விதமான அரசியல் நோக்கம் கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது கேட்குறீங்க அரசியல் நோக்கம் கிடையாது அன்பின் இயக்கம் மட்டும்தான் எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது ஹண்ட்ரட் சார் ஒவ்வொருத்தரும் சார் ஒவ்வொருத்தரும் சார் ஆமா சார் அஞ்சு வயசு வயன் கத்துப்பேன் உங்கள்ட கத்துப்பேன் எல்லாருமே ரோல் மாடலாம் சார் என்ன பொறுத்த வரைக்கும் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் ஏதாவது ரொம்ப நன்றி சார் அடுத்த அடுத்த ஒரு இளைஞர்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும் சார் நான் அவங்களா தெளிவாதான் சார் இருக்காங்க கண்டிப்பா அவங்க அட்வைஸ் பண்ண நான் ஏத்துக்கணும் சார் கண்டிப்பா சார் தேங்க்யூ சோ மச் சார் நன்றி சார் தேங்க்யூ சார்